புதுடெல்லி உச்சநீதிமன்றம் கருத்து. மாநில ஆளுநர் தமிழக அரசு இடையிலான மோதல் போக்கால் மக்களுக்கே பாதிப்பு என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு Governor RN Ravi ஒப்புதல் வழங்காமல் நிலுவையில் வைக்காமலும் திருப்பி அனுப்பவும் இல்லை என்றும் இது அரசியல் சாசனத்தின் 200வது பிரிவுக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு ரீட் மனு தாக்கல் செய்திருந்தது. அதேபோல் தமிழக பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் நியமனங்களில் UGC தலைவரையும் சேர்க்க Governor வலியுறுத்துகிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தமிழக அரசு தொடர்ந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போடுவதால் அரசு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அரசு நிறைவேற்றும் மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் தர வேண்டும் என்றும் தமிழக அரசு அனுப்பிய மசோதாக்களில் 2ஐ குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பினார். மற்ற 10 மசோதாக்களை திருப்பி அனுப்பிவிட்டார் என்று தமிழக அரசு சார்பில் கூறப்பட்டது. இதை கேட்ட நீதிபதிகள் ஆளுநர் மாநில அரசு இடையேயான மோதலால் மக்களுக்குத்தான் பாதிப்பு ஏற்படுகிறது. தமிழ்நாடு ஆளுநர் அரசின் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் இருப்பது அரசியல் செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்றனர். மேலும் மசோதாக்களை ஜனாதிபதிக்கு ஆளுநருக்கு அனுப்பி வைத்துவிட்ட பின்னர் என்ன நிவாரணத்தை நாங்கள் தர முடியும்? எந்தெந்த மசோதாக்களை ஜனாதிபதிக்கு Governor அனுப்ப முடியும்? கவர்னர்கள் ஏன் மசோதாக்கள் மீது முடிவெடுக்காமல் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கிறார்கள் என்று அவர்கள் கேள்வி எழுப்பினர்.